REAL ESTATE துறையில் சாதிக்க வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்பது விஜே ரியால்டார். இந்த குரூப் ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம், ஒவ்வொரு REAL ESTATE தொழில் செய்பவரும் உண்மையாக இந்த REAL ESTATEஐ பற்றின உண்மையான அறிவை பற்றி தெரிந்து கொண்டு மேற்கொண்டு அதனுடைய வழிமுறைகளை ஃபாலோ செய்யும் போது எப்படி நாம் இதில் வெற்றி பெறுவது என்பதற்காக பல இடங்களிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சில கணக்கெடுப்புகள் மூலம் அனைவரும் தெரிந்து கொண்டு வெற்றி பெறுவதற்காகவே. இந்தியாவில் தற்பொழுது கிராமப்புறங்கள் அனைத்துமே நகர்ப்புறங்களாக மாறி வருகின்றன. 2031 அந்த காலகட்டத்தில் 50% மக்கள் நகர்ப்புறங்களில்தான் வாழ்வார்கள் என்று உறுதி செய்யப்பட்டு இருக்கின்றது. இந்தியாவின் REAL ESTATE இண்டஸ்ட்ரியின் பொருளாதாரம் 265.18 பில்லியன் US dollar, அதாவது 21 கோடியே 82 லட்சத்து 640 கோடி ரூபாய் ஆகும். ஆனால் அடுத்த 5 வருடங்களில், அதாவது 2023இலிருந்து 2028, இந்த 5 ஆண்டு காலகட்டத்திற்குள் இந்தியாவின் REAL ESTATE துறை இன்றைய நிலையிலிருந்து 25.60% வரை வளர்ந்திருக்கும் என்று கணக்கெடுப்பு சொல்லுகின்றது. அதாவது 828.75 பில்லியன் US dollar, அதாவது 68 கோடியே 21 லட்சத்து 250 கோடி ரூபாய் 2028இல் வர்த்தகம் இந்த REAL ESTATE துறை மூலமாக நடைபெறும் என்று கணக்கெடுப்பு சொல்லுகின்றது. இந்தியாவில் REAL ESTATE industry மிகப்பெரிய அளவில் வளரக்கூடிய காலகட்டம் 2023இலிருந்து 2028 என்று கணக்கெடுப்பு சொல்லுகிறது. இந்த காலகட்டமானது நாம் இப்போது இருக்கக்கூடிய காலகட்டமாகும். பூம் பீரியடில் தானே நம்ம இப்போ இருக்கிறோம். சவுத் இந்தியாவில் இப்போ எந்தெந்த நகரங்களில் நாம் REAL ESTATE ப்ராப்பர்ட்டியை பிஸ்னஸ் எடுத்தால் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நாம் அடைய முடியும் அப்படின்னு பார்த்தா, தென்னிந்தியாவில் ஒரு 6 முக்கியமான நகரங்களோட பெயரை கொடுத்துருக்குறாங்க. எது எதுன்னு பார்த்தோம்னா, முதல் இடமாக சென்னை, இரண்டாவது இடமாக பெங்களூர், மூன்றாவது இடமாக கோயம்புத்தூர், நான்காவது இடமாக ஹைதராபாத், ஐந்தாவது இடமாக கொச்சின், ஆறாவது இடமாக திருச்சிராப்பள்ளி.